வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பனிரெண்டு நட்சத்திரங்களின், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் பலன்களை பற்றி ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். பலன்கள் என்ன? அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவன் கடமைகளை தள்ளி போடாமல் சரியாக செய்து முடிப்பவன், பெண்கள் மீது அதிக விருப்பம் கொண்டவன், தன்னலமற்றவன், பராக்கிரமம் உடையவன், சத்தியமே பேசுவான், அணிகலன்கள் பூணுவதில் ஆசை உடையவன், கோபம் உடையவன், நற்பெயர் சம்பாதிக்கும் விருப்பம் உடையவன், செந்நிற கண்களை உடையவன், அகன்ற மார்பு உடையவன், புத்திசாலித்தனம் உடையவன், பரிசுத்தமான நெஞ்சம் கொண்டவன், தெளிவான வாழ்க்கையை வாழ்க்கை பாதையில் அமைத்துக் கொள்ளக்கூடியவன், அமைதியான சுபாவம் கொண்டவன். இதுவே அஸ்வினி நட்சத்திர பலன்கள். ஜாதக அலங்காரம் என்னும் நூலில் சொல்லப்பட்ட பலன்கள் இது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.